தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இப்போ வாசப்படியில் தும்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஏன் சொல்கிறாங்கன்னா, வாசப்படியில் தும்பினா அந்த காரியங்கள் நடக்காமல் போயிடும். ஒருவர் பேசி கொண்டு இருக்கும்போது இடமறிப்பதும் போல் தும்பினாலும் அதை அபசகுணமாகவும் பார்க்கப்படுகிறதுங்க. நல்ல விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு தும்புனாங்கன்னா பரவாயில்லைங்க, அந்த காரியம் முடிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏதோ ஒரு கெடுதல் பேசும்போது ஒரு தும்பி போட்டாங்கன்னா இது ஆகாதுங்க, இது உதவாதுங்க, இது விளங்காதுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு விஷயங்களாக சொல்லப்பட்டதுங்க, அபசகுணம் பார்க்கப்பட்டதுங்க. அளவுக்கு அதிகமான தூசி துகள்களும் மூக்கினுள் புகுந்து விட்டால் உள்ளே இருக்கும் சவ்வு தூண்டப்படுகிறதுங்க. அந்த தூசி நாற்றிலிருந்து வெளித்தள்ளும் முயற்சியில் சவ்வாகப்பட்டதும் பல ஈடுபடுகின்றன. அந்த நேரத்தில் அதிக அளவில் நீர் சுரக்கிறது. இதனால் தூண்டுதலாக சுவாச பாதையில் உள்ள காற்று அழுத்தமாகவும் வேகமாகவும் மூக்குக்கு வழியாக வெளியே தள்ளப்படுகிறதுங்க. இதைத்தான் தும்பல் என்று பெரியவர்கள் அழைக்கின்றார்கள். பொதுவாக தும்பல் என்பது ஒவ்வாமையின் வெளிப்பாடு. ஜலதோஷம் இல்லாத ஒரு நபர் திடீரென்று தும்பினால் அவருக்கு ஜலதோஷம் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் ஒவ்வாமை என்று அழைக்கப்படுகின்ற அலர்ஜி என்பதும் உண்டாகிறதுங்க. இது இந்த அர்த்தங்கள் அலர்ஜி தான் அபசகுணமாகவும் கருதுகின்றனர். முன்னோர்கள் வாசப்படி என்பதும் புனிதத்தன்மை நிறைந்த பகுதியாகவும் வாசப்படியில் நின்று கொண்டு தும்பினால் எச்சில் பட்ட அந்த இடமானது இப்போ வந்து நம்ம கழுவி விடணுங்க. வாசப்படியில் நின்றுட்டு தும்பக்கூடாது, அபசகுணமாக நினைப்பாங்க. ஒரு சிலர் பாருங்கள், சாப்பிடும்போது தும்பல் வருங்க. அப்படி தும்புனாங்கன்னா அதை தாளிக்கும் போது தும்புறது வேறங்க. சாப்பிடும் போது குறிப்பாக தும்பல் வந்ததுன்னா இந்த ஜலம் எடுத்து இந்த கையில் விட்டுங்க அப்படி இது பண்ணுவாங்க. இல்லைன்னா கையை அலையும் போட்டு வந்து சாப்பிடணுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இருட்டில் உட்காந்து சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு தீபமாவது விளக்காது ஒரு கேண்டிலாவது பொருத்தி வச்சு போட்டு சாப்பிடணுங்க. எப்பயுமே சாப்பிட்றது வெளிச்சத்தில் சாப்பிடணுங்க. அது ரெண்டு வகையான விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதனால் அந்த சாப்பிட்றதும் அந்த மாதிரி இது நிலைகளுக்குமே நம்ம எடுத்துக்கலாங்க. இதுதான் அதனுடைய அமைப்புகளாக சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.